எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, காரக கிரகமும் காரக பாவகமும் தரும் துல்லிய பலன்கள். அதாவது காரக கிரகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, காரக பாவகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி சொல்லக்கூடிய பலன்களை தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்தரிசி நாடி முறைப்படி பார்க்கக்கூடிய ஒரு முறை. இப்போ நாடி முறையில் பார்த்தீங்க அப்படின்னா காரக கிரகத்தை மட்டும் வச்சு பலன் சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அது என்ன கேள்வி? இப்போ வீடு சார்ந்த கேள்வி அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு பலன் சொல்கிறது காரக கிரகத்தை வச்சு பலன் சொல்கிறது. காரக பாவகம் அப்படிங்கிறது நாலாம் இடம் நல்லா இருக்கா, லக்னத்துக்கு நாலாவது வீடு நல்லா இருக்கா, நாலாவது வீட்டில் நின்ற கிரகம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்குறது காரக பாவகம். இப்போ இந்த முறையில் வந்து காரக கிரகம் காரக பாவகம் ரெண்டையும் கம்பைன் பண்ணி நம்ம வந்து பலன் சொல்ல போகிறோம். இதுக்கு வந்து லக்னம் பார்க்க தேவையில்லை. பாரம்பரிய முறைப்படி பார்க்கக்கூடிய லக்ன முறை வந்து இங்கே தேவையில்லை. நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா காரக கிரகம் எதுன்னு பார்க்கணும். ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதனுடைய காரக கிரகம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. காரக பாவகம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. இந்த ரெண்டையும் வச்சு பலன் சொல்ல போகிறோம் கம்பைன் பண்ணி. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தங்க வந்து வீடு எப்போ கட்டுவேன் அல்லது வீடு எப்போ வாங்குவேன் அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வீடை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் வந்து காரக கிரகம். அப்போ சுக்கிரன் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்க்குறோம், அதை ரவுண்ட் பண்ணிக்கிறோம். அடுத்து காரக பாவகம் வந்து நாலாம் பாவகம். அதாவது லக்னத்துலேருந்து நாலுன்னு எடுக்க வேண்டாம். இந்த காரக கிரகம் இருக்குல்ல, இதுலேருந்து நாலாம் இடத்தை பார்க்குறோம். காரக கிரகம் சுக்கிரன், வீட்டுக்குரிய காரகன். இதுலேருந்து நாலாம் இடம் அப்படின்னா மேசம் வரும். இப்போ சுக்கிரன் வந்து இங்கே மகரத்தில் இருக்குது. மகரத்துலேருந்து நாலாம் பாவகம் அப்படிங்கிறது மேசத்தை குறிக்கும். அப்போ மேசராசினோட அதிபதி யார்? செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் வலுவாக இருந்தால் அவர் வீடு வாங்குவார் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் வந்து 6, 8, 12 மறைஞ்சால் வீடு கட்டுறது சிரமம் அப்படின்னு சொல்லலாம். அல்லது ஃபாரினில் வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அது பாதிக்கப்பட்டால் அங்கேயும் வீடு வாங்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரனுக்கு நாலாம் இடம் மேசம். மேசராசினோட அதிபதி செவ்வாய் வந்து 6, 8, 12 பகை நீசம் பெற்றால் வீடு வாங்க முடியாது. அஸ்தங்கம் பெற்றாலும் வீடு வாங்க முடியாதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த உதாரண ஜாதகத்தில் நம்ம பார்ப்போம். இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி நான் ஜாதகத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வீடுன்னு கேள்வி கேட்டவுடனே சுக்கிரன் எடுத்துக்கிறோம். சுக்கிரனுக்கு நாலாம் இடம் வந்து மேசம். இப்போ மேசராசி அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கடகராசியில் புனர்பூசம் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோன்னே என்ன சொல்லுவோம்? நாலாம் அதிபதி நீசமாயிருச்சு அப்படின்னு சொல்லுவோம். இங்கே நட்சத்திரத்தை பார்க்கல அப்படின்னா பிரச்சனை வரும் அப்படின்னு அதனால தான் சொல்கிறேன் நான். இப்போ இந்த நாலாம் அதிபதி செவ்வாய் வந்து இங்கே நீசம் அடையலை, உச்சம் அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறேன் நான். இது எப்படி உச்சம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா ராசிப்படி பார்த்தா செவ்வாய் வந்து கடகத்தில் நீசம். ஆனால் நட்சத்திரப்படி பார்த்தா செவ்வாய் கடகத்தில் உச்சமாயிருது. ஏன் உச்சமாகுது? செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரமாக செவ்வாய் மாறிடும். அப்போ செவ்வாய் வந்து புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கா? புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் நவாம்சத்தில் எங்கே வரும்?
அதாவது குருவனுடைய நட்சத்திரம் 4மே மேச மண்டலத்தில் வரும் நவாம்சத்தில். 1ஆம் பாதம் வந்து மேசம், 2ஆம் பாதம் ரிஷபம், 3ஆம் பாதம் மிதுனம், 4ஆம் பாதம் கடகத்தில் வரும். இப்போ புனர்பூசம் 4 அப்படிங்கிறது நவாம்சத்தில் கடகராசியில் போய் விழுகும் குருவனுடைய நட்சத்திரம். அப்போ இந்த கிரகம் வந்து குருவாக மாறுறதுனால நவாம்சத்தில் கடகத்தில் போய் உச்சமடையும். இது புஷ்கர நவாம்ச பாதமாகவும் வரும். அடுத்து வந்து நவாம்சத்தில் இது குரு உச்சமடையக்கூடிய இடமாகவும் இருக்கிறதுனால இங்கே செவ்வாய் உச்சமடைஞ்சிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த குரு ஜாதகத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். லக்னத்தை நான் பார்க்கல, நான் சொல்கிறது காரக கிரகமும் காரக பாவத்தை வச்சு தான் இந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லக்னம் தேவையில்லை. அப்போ இதுக்கு 4ஆம் இடத்த அதிபதி வந்து செவ்வாய். டைரெக்டாக பார்த்தா நீசம், ஆனால் நட்சத்திர ரீதியாக பார்த்தா உச்சம். ஆனால் இந்த நட்சத்திரம் வந்து சுக்கிரனுக்கு 12ல் போய் மறையுது. குரு வந்து சுக்கிரனுக்கு 12ல் போய் மறையுது. அப்போ இது நல்லதா கெட்டதா அப்படின்னு ஒரு டவுட் வருதுல்ல. 6, 8, 12ல் மறையக்கூடாது, மறைஞ்சிருக்கு. நீசம் அடையக்கூடாது, அடைஞ்சிருக்கு. நேரடியாக பார்த்தா காரக கிரகம் நீசம் அடைஞ்சிருக்கு, அதோடைய நட்சத்திர அதிபதி இங்கே 12ல் மறைஞ்சிருக்கு, அதனால் சரியில்லைன்னு சொல்லுவோம் டைரெக்டாக பார்த்தா. ஆனால் இதில் ஒளிஞ்சிருக்க சூட்சுமம் என்ன அப்படின்னா, சுக்கிரனுக்கு 4ஆம் அதிபதி நீசமடையில் உச்சம்தான் அடைஞ்சிருக்கு. அந்த உச்சமான கிரகம் இங்கே 12ஆம் இடத்துல போய் நிற்கிது, சுக்கிரனுக்கு 12ல் போய் நிற்கிது. அப்போ காரக கிரகத்துக்கு 12ல் போய் நிற்கிறதுனால இதை நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, நீ ஃபாரினில் போய் வீடு வாங்குவேன்னு சொல்லணும். இந்த கிரகம் உச்சமடைஞ்சதுனால ஃபாரினில் போய் வீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லணுமே தவிர, உனக்கு வீடே கிடைக்காது, நீ வந்து நடுத்தரில் தான் நிற்பேன்னு சொல்லக்கூடாது. இது 12ஆம் இடங்கிறது வெளிநாடு, அப்போ வெளிநாட்டுக்கு போய் வீடு வாங்குவேன்னு சொல்லணும். இப்போ இதே இந்த கிரகம் நீசமடைஞ்ச இந்த நட்சத்திராதிபதி வந்து 12ல் மறைஞ்சு அப்படின்னா, இப்போ வந்து ஃபாரின் போனாலும் உனக்கு வீடு கிடைக்காதுன்னு சொல்லணும். ஆனால் இங்கே உச்சமடைஞ்சதுனால இந்த நட்சத்திராதிபதி வந்து உச்சமடைஞ்சிருக்கு நவாம்சத்தில், அது வந்து 12ல் நிற்கிறதுனால நீ வெளிநாட்டில் போய் வீடு நிறைய வாங்குவ, சொந்தமாக வந்து அங்கே போய் செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிற கேள்விக்கு வந்து நீ பதில் சொல்ல போகிறீங்க. இப்படி தான் சொல்லணும் பதில். ரெண்டாவது கேள்வி, ஒருத்தர் நிலம் சார்ந்த கேள்வி கேட்குறாங்க. வீடு சார்ந்த கேள்விக்கு பதில் சொல்லியாச்சு. நிலம் வாங்குவேனா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நிலத்துக்குரிய காரக கிரகம் வந்து செவ்வாய், காரக பாவகம் வந்து 4, 4 தான் நிலத்துக்குரிய காரக பாவகம். அப்போ செவ்வாயிலேருந்து 4ஆம் பாவகம் பார்ப்போம். 1, 2, 3, 4. காரக பாவகம் வந்து துலாம். இப்போ துலாம் ராசி அதிபதி 4ஆம் அதிபதி மகரத்தில் போய் நிற்கிது, 7ஆம் இடத்துல நிற்கிது. அப்போ 7ஆம் இடத்துல நிற்கும் போது செவ்வாய் பார்வை சுக்கிரன் படுது, சுக்கிரன் பார்வை செவ்வாய்க்கு படுது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது வந்து இங்கே செவ்வாய் வந்து உச்சமடைஞ்சு தான் பார்வை பார்க்குது, நீசமடைஞ்சு பார்வை பார்க்கல. அதனால நல்லா வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். செவ்வாய் வந்து இங்கே புனர்பூச நட்சத்திரம் 4ல் இருக்கிறனால உச்சமடைஞ்சு இந்த உச்ச செவ்வாய் பார்வை வந்து சுக்கிரனுக்கு படுது. அது ஒரு நன்மை, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இந்த 4ஆம் அதிபதி இங்கே போய் நிற்கிது, அது நின்ற நட்சத்திரம் வந்து உத்திராடம் 4ஆம் பாதம். உத்திராடம் 4ஆம் பாதம் அப்படிங்கிறது புஷ்கர நவாம்ச பாதத்தில் விழுகும். புஷ்கர நவாம்ச பாதத்தில் தான் இந்த உத்திராடம் 4 வந்து விழுகும். அதான் நவாம்சத்தில் வந்து சூரியன் வந்து மீனத்தில் இருக்கிற மாதிரி, உத்திராட 4ஆம் பாதம் வந்து சூரியன் வந்து மீனத்தில் இருக்கிற மாதிரி அமைப்பு வரும். அது வந்து புஷ்கர நவாம்ச பாதத்தில் போய் விழுகுது சுக்கிரன் வந்து. இப்போ இந்த சுக்கிரனுக்கு 2ஆம் இடத்துல வந்து சூரியன் போய் நிற்கிது. செவ்வாய்க்கு அது 8ஆம் இடமா இருக்குது. அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, உச்சமடைஞ்ச செவ்வாய் பார்வை வந்து சுக்கிரன் மேலே படுது, அதனால் நிச்சயமாக வந்து நிலம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இந்த காரக கிரகத்தையே செவ்வாய் பார்க்குது, அதனால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம், உச்சம் பெற்ற செவ்வாய். ரெண்டாவது பாயிண்ட் வந்து இந்த சுக்கிரன் என்ற நட்சத்திராதிபதி வந்து சுக்கிரனுக்கு 2ல் போய் நிற்கிது, இந்த நிலக்காரகனுக்கு 8ல் போய் நிற்கிது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது புஷ்கர நவம்சம் பாதம் பெற்றதுனால 8ஆம் இடத்துல போய் நிற்கிறதுனால பெனிஃபிட்டை வந்து மறைமுகமாக தான் அடைவார். ஏன்னா செவ்வாய்க்கு அது 8ஆம் இடத்துல போய் நிற்கிறதுனால மறைமுகமாக தான் பெனிஃபிட் கிடைக்கும், நேரடி பெனிஃபிட் கிடைக்காது அப்படின்னு சொல்லணும். அப்போ சொந்த ஊரை விட்டு வேறு மாநிலம் போயிரு, அங்கே போய் இது நிலம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சொந்த ஊரில் நிலம் வாங்குவீங்களா அப்படின்னு கேட்டால் வாங்க முடியாதுன்னு தான் நீங்கள் சொல்லணும். இதே சூரியன் வந்து வேறு இடத்துல நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன், 9ஆம் இடத்துல போய் நிற்கிது அப்படின்னா இப்போ நீங்கள் பூர்வீகத்திலே நிலம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் செவ்வாய்க்கு 8ல் போய் சூரியன் மறைஞ்சதுனால மறைமுகமாக வந்து பெனிஃபிட்டை கொடுக்கும். ஏன் பெனிஃபிட்டை கொடுக்குது அப்படின்னா, இது வந்து புஷ்கர நவம்சம் பாதத்தை பெற்றிருக்கு சுக்கிரன் வந்து, அதனால் வந்து அந்த மறைமுக பெனிஃபிட் வந்து அடையுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ ஒரு கேள்விக்கான காரக கிரகமும் காரக பாவத்தையும் கம்பைன் பண்ணி நீங்கள் வந்து பலன் சொல்ல முடியும். இது போன்று நிறைய உதாரண ஜாதகங்களை அடுத்தடுத்து நான் போடுறேன். இப்போ 4ஆம் பாவத்துக்குரிய விஷயத்தை வந்து நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி 12 பாவகங்கள் இருக்குது. அது சார்ந்த கேள்விகளுக்கு ஒன்று ஒன்றா வந்து எக்ஸாம்பிளோட நம்ம வீடியோஸ் வந்து பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து லக்னம் வந்து பார்க்க தேவையில்லை, மற்ற கிரகங்களை வந்து பார்க்க தேவையில்லை. காரக கிரகம் காரக பாவகம் நல்லா இருந்தால் போதுமானது அப்படிங்கிறத அதில் சொல்லக்கூடிய விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.